ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். கும்பராசிக்கு கண்ணை மறைக்கும் காலம். அது ஏன் சார் கண்ணை மறைக்கும் காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இப்போ ரெண்டாம் இடம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி உடல் உறுப்புகளில் கண், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய திறமையை வந்து சொல்லக்கூடியது. ஸோ இந்த இடத்துல வந்து இது எல்லாமே கொஞ்சம் நமக்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து கண், கண்ணை கட்டி காட்டில் விட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த ரெண்டாம் இடம் தான். ரெண்டாம் இடத்துல சனி பகவான், சனி ரெண்டில் வர்றாரு இல்லையா. அப்போ அந்த அந்த மாதிரி வரக்குள்ள கண்டிப்பாக நமக்கு ஒரு ப்ரெஷரை கொடுப்பார். என்ன மாதிரி ப்ரெஷர் கொடுப்பாரு? குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவன் சொல்கிறத மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி சொல்கிறத கணவன் கேட்க மாட்டாங்க. அதாவது அவங்களுடைய கண்ணை கட்டின மாதிரியே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது அது வந்து கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மறைக்கும் காலமாக மாறக்கூடும். ஸோ ஜென்ரலாக அட்வைஸ் வந்து பண்ணுறவங்க வந்து யாருமே உங்களுக்கு வந்து தெரியாமல் போயிடுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்கக்கூடும். அதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சரிவுகள் வரும். இப்போ குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி சொல்கிறத கேட்டுட்டு போக்குள்ள நம்ம வந்து லைஃப்பில் வந்து எப்படி இருந்தாலும் அவங்க வந்து தோக்க மாட்டாங்க, ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் தோக்கணுன்னே சொல்லிட்டு கண்ணை மறைக்கிற காலமாக மாறக்கூடும். ஸோ அதில் நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக இவங்களுக்கு வந்து காதல் பிரச்சனைகளில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது. அப்போ அதுலேயும் வந்து பாருங்கள், கண்ணை மறைக்கும். அது ஒரு ஒரு லவ் லவ் பண்ணுறவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சிக்காமல் பிரிஞ்சு போகிறாங்கன்னா அதுக்கும் கண்ணை மறைக்கும் காலமாக தான் இது இருக்க போகுது. இப்போ இதில் தேவையில்லாத ஒருத்தவங்க வந்து இன்டர்ஃபை ஆகி அவங்க வந்து உங்களை வந்து தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா கோழி மூட்டுறது, ஸோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து பற்ற வைக்கிறது, சொல்லிக் கொடுக்குறது, நீ அவன் உன்னை இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து ட்ராவல் பண்ண வச்சு உங்களையே அவங்கள மறக்க வைக்கும். ஸோ அதுதான். அது வந்து நீங்கள் காதலில் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பதினாறு வயசில் வரக்கூடிய காதலாக இருக்கட்டும், முப்பத்தாறு வயசில் வரக்கூடிய காதலாக இருக்கட்டும், ஐம்பத்தாறில் வரக்கூடிய காதலாக இருக்கட்டும், அஃபையராக இருக்கட்டும், கள்ள உறவுகளாக இருக்கட்டும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அப்படி தான் அது மறைக்கும். அப்போ மறைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்து பாருங்கள், அவங்கள நம்ம விட்டு வெளியே போகிற மாதிரியே இருக்கக்கூடும். ஸோ அதில் நம்ம கவனமாக இருக்கக்கூடும். இந்த மாதிரி விஷயங்களில் ரெண்டில் சனி பகவான் வரக்குள்ள அவமானத்தை நிச்சயமாக கொடுப்பார். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், உனக்கு வந்து ஒரு பொருள் வாங்கி தரேன், ஸோ நம்ம நம்மளை வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வரக்குள்ள ஒரு ப்ரெஷர் வந்து அதிகமாக நமக்கு வந்து இருக்கக்கூடும். அப்போ அதில் வந்து நம்ம ஏமாந்து போகக்கூடாது. ஸோ உனக்கு வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேன்வாஷிங் பண்ணுவாங்க. ஸோ உங்களை ஏமாற்றுவதற்கு தயாரான நிலையில் இருப்பாங்க. அப்போ அதில் வந்து உங்களுக்கு கண்ணை கட்டி அவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி போயிடும். ஸோ அதில் நம்ம கண்டிப்பாக கவனமாக நம்ம இருக்கணும். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதில் விழிப்புணர்வை நம்ம வந்து செயல்படணும். இதுலேருந்து எப்படி சார் எஸ்கேப் ஆகி வர்றது? இப்போ தொழில்லையும் பாருங்கள், நல்ல பார்ட்னர் கிடைக்கிறாங்கன்னா அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணக்குள்ள இன்னொருத்தவங்க வந்து அவங்களே வந்து திசை திருப்பி உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணி விடுவாங்க. மூமெண்ட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி உங்களை மாற்றி விட்டுரும். ஸோ அதில் நம்ம கவனமாக இருக்கணும். நிறைய பேர் பாருங்கள், தொழிலில் வந்து கொடி கட்டி பறந்தவங்க திடீர்னு ஒரு சரிவை சந்திக்கிறாங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் தான். இப்போ ரெண்டில் சனி பகவான் வரக்குள்ள ஒரு அவமானம், கஷ்டம், காலம் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ அதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே விசிபிள் வந்து நமக்கு வந்து ஹிட்டன் ஆகிடும், அதாவது மறைஞ்சு போயிடும். ஸோ அதில் நம்ம கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் குடும்பத்தில் தாங்க நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும். அப்பா அம்மா, ஒரு மகன் மகள் இருக்காங்கன்னா அப்பா அம்மா சொல்கிறத மேக்ஸிமம் மேஜர் அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு வண்டி வாங்க போகிறீங்க அல்லது வந்து பாருங்கள் ஒரு காதலிச்சு கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னா அவங்களோட அட்வைஸ் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தேவைப்படும். ஏன்னா குடும்பத்தில் சனி பகவான் அவங்க பேச்சை நீங்கள் வெளியே கேட்டு கேட்காம வெளியே போகக்குள்ள கண்டிப்பாக இது கண்ணை மறைக்கும் காலமாக மாறக்கூடும். அப்போ மேஜர் அட்வைஸ் நிச்சயமாக நீங்கள் கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலில் நம்ம சொல்லிட்டோம். தொழிலில் வந்து ஏமாற்றம், நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. அந்த ஏமாத்துறதெல்லாம் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, கண்ணை மறைக்கிற காலம். ஒருத்தரை நம்பி நம்ம போகக்குள்ள அவங்க பின்னாடியே பிளைண்டாக நம்ம போயிடுறது. பிளைண்டுனாலே உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரு கெட்ட காலங்கள் போக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். அதில் நம்ம தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ஃபார் பெட்டராக இருக்கக்கூடும். ஒரு குடு குடும்பத்தில் நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அப்படி பண்ணாமல் போக்குள்ள வந்து பாருங்கள், அப்போ தான் நம்ம பிரச்சனையில் மாட்டிப்போம். பிரச்சனையில் மாட்டின பிறகு ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து நம்ம தான் தையத்தக்கன்னு குதிப்போம். ஸோ அப்போ நமக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆல்ரெடி கும்பத்துக்கு வந்து மன அழுத்தமான ஒரு காலகட்டம் தான் முன்னாடியிலேருந்தே இருக்குது. ஸோ அதனுடைய தொடர்ச்சிகளை தான் இப்போ நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாருங்கள் நெளிவு சுழிவாக நம்ம வந்து வாழ்க்கையை திசை திருப்பி போயிடலாம். ஸோ இதில் தான் இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் வந்து குடும்பம், காதல் மற்றும் தொழில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், காதலில் அஃபயர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் அதிகமாகவே இருக்கக்கூடும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒருவருடைய ரெண்டு பேருடைய மனசு மட்டும் இதில் சம்மந்தப்படாது, ஒட்டு மொத்த குடும்பத்திலும் சேர்த்து தான் வரக்கூடும். ஏன்னா இது ரெண்டாம் இடம் குடும்பம். அப்போ குடும்பம் பாதிக்கப்படும். ஒரு குடும்பத்தில் அசிங்க அவமானம் வரும். அப்போ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருப்பீங்க. ஸோ அதில் மட்டும் நீங்கள் வந்து தெளிந்த நீருடை போல் வெளியே வந்துடுங்க. ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதில் இன்னொன்று இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் அதிகமாக பொருளாதார உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் வந்து மேஜர் அட்வைஸ் வந்து உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கக்கிட்ட நீங்கள் மேஜர் அட்வைஸ் கேட்டுட்டு பண்ணுங்கள். புதுசாக வரக்கூடிய நண்பர்கள், புதுசாக பழகக்கூடிய நபர்கள்லாம் வந்து பாருங்கள் கண்ணை கட்டி காட்டில் விடுவாங்க. அவங்கள தான் நீங்கள் பிளைண்டாக நம்பாதீங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதில் வந்து கவனமாக இருங்க. இப்போ நட்சத்திர அடிப்படையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூராடம், சதயம், அவிட்டம். இப்போ இந்த மூணு பேருக்குமே வந்து பாருங்கள், இந்த காலகட்டங்களில் வந்து என்ன திசைகள் என்ன புத்திகள் போதோ அதுக்கேற்ற மாதிரி தான் வரும், நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து உங்களுக்கு டிசம்பர் மாதம் வரைக்குமே உங்களுக்கு இந்த மூணு மாதங்கள் வந்து அப்படி கொஞ்சம் ப்ரெஷராக போகும். ஸோ அதில் வந்து நம்ம கவனமாக நம்ம இருந்துக்கணும். ஸோ இஷ்ட தெய்வத்தை வந்து வணங்கிட்டு வாங்க. எப்போதுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குங்க. அது பிடிச்ச தெய்வமும் இஷ்ட தெய்வமும் குலதெய்வம் தான் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்னா ஜஸ்ட் மிஸ்ல நம்ம வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வந்து உதவியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து பண்ணுங்க. முக்கியமாக நீங்கள் வந்து பேருந்துகளில் போகிறீங்க, ஸோ வாகனத்தில் போகிறீங்கன்னா அதில் கவனமாக இருங்க. நீங்கள் நல்ல வண்டி ஓட்டே இருப்பீங்க, டக்குன்னு கண்ணை மூடிட்ட உடனே ஆக்சிடென்ட் நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து போகக்கூடும். அப்போ அதையும் வந்து பாருங்கள், ட்ராவலிங்கில் முக்கியமாக கவனமாக இருங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கும்பம் இந்த காலகட்டத்தில் கண்ணை மறைக்கும் காலகட்டமாக இருக்கக்கூடும். விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.